Hello friends, welcome to Sparks Academy. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த R R B A L Pக்கான notification வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கான தகுதி என்ன, ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஓகே, இந்த R R B A L Pயை பொறுத்தளவுக்கு எக்ஸாம் வந்து தமிழ்லேயும் நடக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் T N P S C இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு சான்ஸு. ஸோ நீங்கள் டிப்ளமோ ஆர் ஐடிஐ முடிச்சிருந்தா போதுமானது. ஸோ எதை எதில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தா எலிஜிபிள், எதை எதில் டிப்ளமோ முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத பற்றி நம்ம அதில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகாமல் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். தேர்ட்டி இயர்ஸ், முப்பது வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகலாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த இந்த ஏஜ் வந்து நம்ம என்ன டேட்டை வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கணும்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அவங்க நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி அவருக்கு முப்பது வயசு கம்ப்ளீட் ஆகாமல் இருந்தால் அப்ளை பண்ணலாம். மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு வருஷம். ஓகேங்களா? பட் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது உண்டு as per central government norms. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் விதிப்படி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப எஸ்சி எஸ்டி இருந்தால் உங்களுக்கு அந்த தேர்ட்டி இயர்ஸ் கூட அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுவே வந்து ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு, முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ண முடியும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்க எவ்வளோ பீரியட் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களோ, ஓகேங்களா, ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் அதை வந்து ரிலாக்ஸேஷனாக உண்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இது பிடபிள்யூடி you are general கேட்டகரியாக இருந்தால் பத்து வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு, இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே பிடபிள்யூ ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்ததுன்னா பதிமூணு வருஷம் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு, இப்போ ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அண்ட் பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் பதினஞ்சு வருஷம், that is thirty five years வரைக்குமே, சாரி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கூட அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இது எப்படின்னா இது இதெல்லாமே ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் அந்த லிஸ்ட்டில் வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நார்மலாக வந்து எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும் ஓபிசிக்கு மூணு வருஷமும் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம qualification very very important. So யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்ப்போம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டென்த் ப்ளஸ் ஐடிஐ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம், அல்லது டிப்ளமோ படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம், அல்லது பிஎல் அல்லது பிடெக் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு R R B A L P assistant loco பைலட்டுக்கு. So ITI வந்து எந்தெந்த ட்ரேட்ஸில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ ஆர் பிடெக் வந்து எந்தெந்த ட்ரேட்ல எந்தெந்த பிரான்ச்சஸில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ஐடிஐ ட்ரேட்ஸ். ஸோ ஐடிஐயில் என்ன ட்ரேட்ஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா fitter, electrician, instrument mechanic, millwright or maintenance mechanic, mechanic radio and T V, electronics mechanic, mechanic motor vehicle, wireman, tractor mechanic, armature and coil winder, Mechanic diesel, I T I heat engine, turner or machinist or R and D C mechanic, refrigeration and air conditioning mechanic. So இந்த பிரான்ச்சஸ்லலாம் நீங்கள் வந்து இந்த ட்ரேட்ஸில் வந்து நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த RRB ALP ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அல்லது இன்னொரு இதுவுமே கொடுக்குறாங்க. இந்த ஐடிஐ ட்ரேடுக்கு ஈக்குவலான இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மேலே சொல்லியிருக்கக்கூடிய இந்த கிரேட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கிரேட்ஸில் நீங்கள் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்களும் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்சிவிடி அல்லது எஸ்சிவிடியில் வரக்கூடிய ட்ரேட்ஸ். ஓகேவா? ஸோ அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ட்ரேடில் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் இதை முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது டிப்ளமோ. ஸோ டிப்ளமோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா mechanical, diploma in mechanical engineering, electrical engineering, electronics engineering or automobile engineering. இந்த நாலு பிரான்ச்சஸில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அல்லது காம்பினேஷன் ஆஃப் இந்த எபோ பிரான்ச்சஸ், இந்த எபோ பிரான்ச்சஸ்னுடைய காம்பினேஷன்ஸில் ஏதாவது கோர்சஸ்லாம் வருதோ அந்த எல்லா கோர்சஸ்க்குமே டிப்ளமோவில் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? Or combination of above engineering branches. ஓகேவா? அப்போது டிப்ளமோவுக்கு என்னென்ன பிரான்ச்சஸ்க்கு எலிஜிபிளோ சேம் தான் பிஇ ஆர் பிடெக். நீங்கள் பிஇ பிடெக் வந்து mechanical or electrical or electronics or automobile எது முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து RRB ஏஎல்பிக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்போது ஐடிஐயில் என்னென்ன ட்ரேட்ஸ்ன்னு பார்த்தோம், அப்புறம் வந்து டிப்ளமோ அண்ட் பிஇக்கு என்னென்ன பிரான்ச்சஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இவங்களாமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்து இம்பார்ட்டண்டான முக்கியமான விஷயம் நம்ம வந்து என்னன்னா, இதுக்கான டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். RRB ALP வந்து தமிழ்லேயே உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தனியாக வந்து ஒரு டெலிகிராம் குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், RRB ALP Tamil அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், அதே போல் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த குரூப்பில் வந்து நம்ம வந்து ஏஎல்பி சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஏஎல்பி தமிழில் வந்து குவிசஸ் போடுவோம், தமிழில் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் இந்த T dot M E slash A L P Tamil அப்படின்ற இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்குறப்ப இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து இருபதாம் தேதி தான் வரப்போகுது. ஓகேங்களா? That means நாளை நாளைக்கு வரப்போகுது. ஸோ அப்ளை பண்ணுறது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு என்னைக்கு அப்படின்னா இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தி ஒம்பது தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்க. ஸ்டா நாளை நாளையிலேருந்தே அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டைமில் வந்து சர்வர் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால சீக்கிரம் அப்ளை பண்ணுறது நல்லது. ஓகேவா? இது சம்மந்தமான டவுட்ஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குன்னே நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நம்ம யூடியூப் லைவ் வந்து போக போகிறோம். ஓகேங்களா? யூடியூப் லைவ் போக போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம அது அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷனில் டவுட்டா, அல்லது ஏஜ் லிமிட்டில் டவுட்டா, அது எக்ஸாம் பேட்டர்ன்ஸில் டவுட்டா, இல்லை உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அந்த டவுட் எல்லாமே நீங்கள் அதில் வந்து கேட்டுக்கலாம். நம்ம அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால ஆறு மணிக்கு லைவ் செஷனில் எல்லாருமே அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. அதுக்கான லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம வந்து நம்மளுடைய குரூப்ஸ்லேயும் அண்ட் இதுலேயும் ஷேர் பண்ணுவோம். அண்ட் இப்போவே நம்ம அதுக்கான லைவ் நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஆறு மணிக்கு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த லிங்க்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து இதுக்கான ஆர்ஆர்பி ஏஎல்பிக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதுக்கப்புறம் அதுக்கான கிராக்கிங் ஸ்ட்ராட்டஜி என்ன, இதெல்லாமே தொடர்ந்து நம்ம போட போகிறோம். ஸோ லைவ் செஷனில் மீட் பண்ணலாம். நன்றி.